ஹாய் எவ்ரி ஒன், நான் டாக்டர் ரமேஷ், kongunad hospital. இன்னைக்கு ரத்த உறையாமை ஹீமோபிலியை பற்றி பார்க்கலாம். இந்த நோய் வந்து ஒரு பரம்பரை நோய். பொதுவாக நம்ம உடம்புல அடிபட்டுச்சுன்னா ரத்த கசிவு ஏற்படும். இந்த ரத்த கசிவை சரி செய்வதற்காக நம்ம உடம்புல ரத்த தட்டையணுக்கள் பிளேட்லெட்டு, ரத்த உறைதிறன் காரணிகள் clotting factor, von Willebrand factor இருக்குது. இதில் அந்த ரத்த உறைதிறன் காரணிகள் கம்மியாகிறதுனால ஏற்படுற நோய் தான் ஹீமோஃபிலியா. இந்த உறைதிறன் காரணிகளுக்கான ஜீன் வந்து எக்ஸ் குரோமோசோமில் இருக்குது. இந்த ஹீமோஃபிலியாவுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தோன்னா இந்த எக்ஸ் குரோமோசோமில் ஏற்படுற மரபணு மாற்றம். இதனால அந்த நோய் பரம்பரை பரம்பரையாக வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தன்னுடல் தாக்க நோய், ஆட்டோஇம்யூன் டிசீஸ், அதனாலையும் இந்த ஹீமோஃபிலியா வரலாம். இதோட அறிகுறிகள்னு பார்த்தோம்னா மிக முக்கியமாக உடல் உள்ளுறுப்புகளில் ரத்த கசிவு ஏற்படும். இதுலேயும் மிக முக்கியமாக ஹீமாத்ரோசிஸ்னு சொல்லுவாங்க. நம்ம முழங்கால் முழங்கையில் ரத்த கசிவு ஏற்படும், அப்புறம் மூளையில் ரத்த கசிவு ஏற்படும், அப்புறம் தசையில் ரத்த கசிவு ஏற்படும், அப்புறம் குடல்ல ரத்த கசிவு ஏற்படும். இதோட பரிசோதனைகள் என்னன்னு பார்த்தோம்னா இந்த மரபணு பரிசோதனை தான். இது யார் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி அடிபடாமலே ரத்த கசிவு இருக்குது, இல்லை அடிபட்டால் ரொம்ப நேரம் ரத்த கசிவு ஆகுது, அவங்க வந்து அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை வந்து மரபணு பரிசோதனை பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து தன்னுடல் தாக்க நோய் சிம்த் அறிகுறிகள் இருந்தால் அதற்கான பரிசோதனைகளை பண்ணிக்கலாம். இதோட treatment பார்த்தோம்னா இதுக்கு treatment வந்து இந்த உறைதிறன் காரணியை நம்ம சமன் செய்வது தான். இதை இன்ஜெக்ஷன் மூலமாவோ, இப்போ ரத்த சோகை இருந்தால் ரத்தம் ஏற்றுற மாதிரி இந்த ரத்தத்திலிருந்து இந்த உறைதிறன் காரணிகளை பிரித்து ஃப்ரெஷ் ஃப்ரோசன் பிளாஸ்மா கிரையோ ப்ரெசிபிடேட்னு இருக்குது, அதை நம்ம உடலில் செலுத்திக்கிறது மூலமா இந்த ரத்த உறைதிறன் காரணியை நம்ம சீரான நிலைக்கு வச்சுக்கலாம். இந்த ரத்த உறையாமை நோய் உள்ளவர்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கணும். உடம்புல சிறு காயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கணும். மருத்துவ பரிசோதனை செஞ்சு சிகிச்சை முறையாக எடுத்துக்கணும். மரபணு சோதனை செய்து அடுத்த தலைமுறையினருக்கு இந்த நோய் பரவாமல் தடுக்கணும். Thank you.